வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாலமதி மலை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். மேகங்களால் வந்து சூழப்பட்ட ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு மேய்ச்சல் நிலத்தை வந்து ஒத்தி இருக்கக்கூடிய இந்த மலை பார்த்தீங்கன்னா இயற்கையின் வந்து திளைத்து ஒரு அழகான ஒரு நாளை வந்து கழிக்க விரும்புவோருக்கு வந்து எதையுமே நீங்கள் யோசிக்காமல் இந்த இடத்துக்கு செல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு இடம்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பாலமதி அல்லது வந்து பலாமதி அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த மலை வந்து இயற்கை ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். வேலூர் நகரின் தென்கிழக்கு பகுதிகளில் பறந்து வந்து விரிந்து கிடக்கக்கூடிய ஒரு கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் தொடர்ச்சியிலேயே வந்து இந்த பாலமதி மலை வந்து காணப்படுகிறது. பசுமையான பாலமதி மலை தொடர் பார்த்தீங்கன்னா பாலமதி காப்பு காடு மற்றும் ஓடேரி ஏரி ஆகியவை வந்து கூட்டாக சேர்ந்துதான் இந்த பாலமதி மலை அன்று வந்து அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பறவை ஆர்வலர்களுக்கு வந்து சொர்க்கமான இந்த பாலமதி மலை பார்த்தீங்கன்னா செம்மீசை சின்னான், பச்சை பஞ்சுருட்டான், அது மட்டும் இல்லாமல் மைனா, வெள்ளை தொண்டை மீன் கொத்தி, பனக்கோடை மற்றும் வந்து ரெட்டவால் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவி ஆகியவற்றின் இருப்பிடமாகவும் இது இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓடை ஏரி ஆங்கிலேயரின் காலத்தில் வந்து வேலூர் மாவட்டத்திற்கு தண்ணீர் வழங்குவதற்காகத்தான் மனிதர்களால் வந்து உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மலையின் உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலும் வந்து இங்கு இருக்கிறதா. அமைதியான கிராமப்புறங்களின் வந்து வசீகரத்தில் வந்து திளைக்க வந்து உங்களை வந்து அனுமதிக்கக்கூடிய ஒரு சிறந்த இடம்னு சொல்லலாம். வேலூர் கோட்டையில் இருந்து பார்த்தீங்கன்னா பாலமதி மலைகளுக்கு வந்து மலையேற்றமும் வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பாலமதி மலையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.